மீனா மொத்த குடும்பமும் வந்து எங்கள் விஜயா கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டு போயிடுறாங்க. இதனால விஜய் யோசிக்கிறாங்க, பா அதுவும் முத்து வேற இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டு போனதுனால எங்கள் பார்வதியும் அண்ணனும் அப்படி செய்யக்கூடிய ஆளு தான், எவ்வளோ நாள் தான் அவரும் பொறுமையாக இருப்பாரோ சொல்லு பார்க்கலான்னு எங்கள் விஜயாவுக்கு திருகி விட விஜயா யோசிக்கிறாங்க. அப்படின்னா நான் கிளம்புறேன் பார்வதின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு முத்து மீனா போன கொஞ்ச நேரத்திலேயே எங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிற விஜயாவை பார்த்து அண்ணாமலை ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நான் கூப்பிட்டு வராத நீ முத்து கூப்பிட்டது வந்துட்டேன்னு சொல்லும்போது, அவன் கூப்பிட்டதுனாலலாம் நான் ஒன்றும் பண்ணல, நானும் எங்கள் வீட்டில் பொறுமையாக இருந்து யோசிச்சு பார்த்தேன், நான் இல்லாமல் நீங்கள் எப்படி இருப்பீங்களோன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் எதுக்கு அந்த கேஸ் வாபஸ் வாங்குனீங்க? நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கினனாலேயே அவன் திரும்பவும் தப்பு பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? அவனுக்கு ஒரு வருஷமாவது ஜெயில் தண்டனை கிடைச்சாதானே அவன்லாம் திருந்துவான்னு எங்கள் மனோஜ் சத்தம் போடுறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு எங்கள் மனோஜை பார்த்து, அப்படி பார்த்தா நீ தானடா ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்கணும், நீ மட்டும் எதுக்குடா இங்கே இருக்க? அப்போ ஒரு தடவை நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருந்தா திரும்ப திரும்ப இந்த வீட்டில் திருடி இருக்க மாட்டியோ? அப்படி நினச்சிருந்தா நான் முதலே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ள தள்ளியிருந்திருக்கலாம்னு சொல்லும்போது, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறேன்னு எங்கள் மனோஜ் கேட்குறாங்க. ஆமாண்டா, நீ ஃபஸ்ட்டு அப்பாவோட பணம் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு ஓடினப்பவே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இந்நேரம் நீ கம்பி எண்ணிட்டு வந்து திருந்தே வாழ்ந்திருப்ப. அப்படி செய்யாமல் போனதுனால தானே வீட்டில் அப்பாவோட ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்த மீனோட நகையை திருடி அந்த பணத்தை நீ உன் ஷோரூம்க்கு செலவு பண்ண, இப்படி ஏகப்பட்ட திருட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மை தாண்டா மனோஜ், அப்போவே நான் செஞ்சிருக்கணும்னு சொல்லும்போது எங்கள் ரவியும் ஸ்ருதியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட எங்கள் ரோஹிணி மனோஜை பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. உடனே விஜயாவும் அங்கேருந்து கிளம்பி உள்ளேயும் போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ரோஹிணி ரூம்குள்ளே போயிட்டு, என்ன ஆண்டி எதுக்காக இப்படி வாபஸ் வாங்கினீங்கன்னு சொல்லி இங்கே வந்து புலம்பவும் செய்ய, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, எனக்கும் தோணுச்சு, படிக்கிற பையன் வேற, அதனால தான் சொல்லி இங்கே சமாளிக்கிறாங்க. எங்கே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு தான் நம்ம இப்படி செஞ்சோமோன்னு எங்கள் ரோஹிணிக்கு தெரிஞ்சா அசிங்கமாக போயிடுமோ அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் பதட்டப்படவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் மறைக்கவும் செய்கிறாங்க. இந்த மனோஜிட்ட சொன்னால் அவன் ஒரு ஓட்டவாய் உளறிடுவான்னு எங்கள் விஜயாவுக்கு தோணவும் செய்யுது. அதோட எங்கள் விஜயா அமைதியாகவே இருக்காங்க. பார்வதிக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் உங்ககிட்ட பத்திரமா இருக்கட்டும், எப்போ எனக்கு தேவைப்படுதோ அப்போ நான் வாங்கிக்கிறேன் பார்வதின்னு சொல்லும்போது, சரி சரி இங்கே தானே இருக்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ இங்கே ஹாலில் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, எப்படி மீனா எப்படி முத்து நீங்கள் இப்படி சரி பண்ணினீங்கன்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, எல்லாம் பணம் தான், பணம் இருந்ததுனால தானே என்னால் சரி பண்ண முடிஞ்சுது. அவர் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டார், என்கிட்ட முழுசாக அஞ்சு லட்ச ரூபாய் இல்லை, ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் தான் இருக்கும், மீதி பணத்தை நான் எப்படியும் திருப்பி கொடுத்துருவேன்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே விஜயாவும், என்னது அஞ்சு லட்ச ரூபாயா, அஞ்சு லட்ச ரூபாயா அந்த வக்கீல் கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லி வாயை பழக்க இங்கே முத்து சொல்கிறாங்க, ஆமாம் இதில் நீங்கள் ஏன் அதிர்ச்சி ஆகுறீங்க, அஞ்சு லட்ச ரூபாயை நாங்கள் அலைஞ்சு திரிஞ்சு அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க முத்துவும் மீனாவும். இதை கேட்டு எங்கள் விஜயா ஆடி போய் நிற்கிறாங்க. இருந்தாலும் அஞ்சு லட்ச ரூபாய் அதிகங்க அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்லிட்டு போக, வேற வழி என் தம்பியை காப்பாற்றி ஆகணுமே, அதுக்காக தான் ஸ்ருதின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் பக்கத்திலே போகிறாங்க.
இங்கே உட்காந்து யோசிக்கிறாங்க. உடனே உள்ளே போகிற விஜயா பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சு லட்ச ரூபாயா அப்படின்னு இங்கே பார்வதி அதிர்ச்சியாக, பாவம் இந்த முத்து மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, என்ன இருந்தாலும் எனக்கு வந்து சேர வேண்டிய பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் விஜயாவும். அட அது இல்லை விஜயா, ஒரு வக்கீலை வச்சு பேசி முடிக்கணும்னு நினச்சிருக்காங்க. அப்படி முடிக்க போகிறப்போ உனக்கு ரெண்டு லட்ச ரூபா கமிஷன் கொடுத்ததே பெரிய விஷயம் தானேன்னு சொல்லும்போதும், அது எப்படி ஏன் பணத்தை எடுத்துட்டா ஓடுவான், அவனுக்கு சப்போர்ட் பண்ண அந்த ஆளே மூணு லட்ச ரூபா எடுத்து எடுத்துக்கிட்டு எனக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுப்பானா, எனக்கு இதில் ஒரு நியாயம் கிடைச்சாகணும், அந்த ஆளை பார்த்து நான் பேசாமல் விட போகிறதே இல்லை, நான் பேசுகிற பேச்சில் அந்த பணம் எனக்கு திரும்ப கிடைக்க போதா இல்லையான்னு மட்டும் நீ பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லி எங்கள் பார்வதி கிட்ட சவால் விட்டுட்டு இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க விஜயாவும். எங்கள் விஜயா நேராக கிளம்பி அந்த வக்கீலை விசாரித்து அந்த பரந்தாமனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பரந்தாமன் அங்கே இருக்க அவருக்கு பிஏவாக ஒர்க் பண்ணுறவர் சார் அந்த லேடி வராங்கன்னு சொல்லி இங்கே கூப்பிட்றாங்க. யார் அந்த லேடின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சார் நம்ம போய் பேரம் பேசிட்டு வந்தோமே, ரெண்டு லட்ச ரூபா பணம் கூட கொடுத்தோமே அந்த லேடி தான் சொல்லும்போது, ஓ அவங்களா, உள்ளே வர சொல்லுன்னு பரந்தாமன் வக்கீல் சொல்கிறாரு. எங்கள் விஜயாவும் உள்ளே வராங்க. உள்ளே வந்து உட்கார்றாங்க விஜயா. விஜயா கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா என்ன விஷயம், திரும்ப எதுவும் பிரச்சனையா, அதான் எல்லா விஷயமும் முடிஞ்சிருச்சேன்னு சொல்லும்போது, இன்னும் முடியலை, இன்னும் முடிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க விஜயா. என்னம்மா என்ன பேசுறீங்கன்னு இங்கே வந்து வக்கீல் கேட்குறாரு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே அஞ்சு லட்ச ரூபா முத்து மீனா கிட்டேருந்து வாங்கிட்டு ரெண்டு லட்ச ரூபா மட்டும் எனக்கு கைக்கு கொடுத்துருக்கீங்க, மீதி பணம்லாம் எங்கன்னு சொல்லும்போது, என்னம்மா நீங்கள் அவங்க என்கிட்ட வந்து ஹெல்ப்னு கேட்டாங்க, அப்போ எனக்கு எதுவுமே இல்லாமல் மொத்த பணத்தையும் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு இடையில நான் எதுக்குமா அப்படின்னு எங்கள் வக்கீல் சொல்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் பண்ணது அநியாயம் இல்லையா, எனக்கு மூணு லட்ச ரூபாயாவது பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது, ஆனால் நீங்கள் மொத்த பணத்தையில ஆட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சத்தம் போட செய்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இங்கே கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசுங்க, இங்கே நான் நியாயமாக தான் உழைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, உங் எனக்கு தெரியாதா சார், உங்களை மாதிரி எத்தனை வக்கீல்கள் ஏகப்பட்ட பேரோட வயிற்றுல அடித்து இப்படியெல்லாம் சம்பாதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதான்னு சொல்லும்போது, இங்கே பாருமா, அதை அந்த பொண்ணும் இல்லை அவங்க வீட்டுக்காரோ வந்து பேசிகிட்டு இருந்தா சரி, ஆனால் இடையில நீ என்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு என்னையே தரக்குறைவாக பேசுகிற அப்படின்னு எங்கள் வக்கீல் கேட்குறாரு. அதுக்கு விஜயாவும், நான் சரியாக தான் சார் பேசுகிறேன், நான் தவறாக எதுவும் பேசலைன்னு நேரடியாகவே சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்க விஏ, அம்மா நாங்கள் கரெக்டாக பேச வேண்டியதெல்லாம் முடித்து எங்கள் கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு, உங்களுக்கு பணத்தை கொடுத்தாச்சு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கூட இன்னும் வந்து சேரலை, அதையும் முத்து இன்னும் சீக்கிரம் திருப்பி தரேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்குள்ளே அவர் கொடுத்துருவாரு, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணத்தை வச்சு சந்தோஷமா இருங்க, இப்போ இந்த இடத்த காலி பண்ணுங்க, ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி யார் உங்களை வக்கீல வச்சு வாதாடுறான்னு நானும் பார்க்குறேன், உங்களுக்கு வர எல்லாரையும் நான் கலைச்சி விடுறேனா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, எத்தனை பேரை இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க, உங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிறனால தான் ஏமாறுறவங்களும் இருந்துக்கிட்டே இருக்காங்கன்னு விஜயா சொல்ல, போதும் நிறுத்தமா, உன்னை பற்றி விசாரிக்காமலாம் வந்து உன்கிட்ட பேரம் பேசலை, நீ எப்படி இங்கே வீட்டில் நடந்துக்கிறன்றது எனக்கு நல்லாவே தெரியும், உன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பணக்கார மருமகளை தான் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க, அந்த ஏழை வீட்லேருந்து வந்த மருமகளை நீ இப்போ வரைக்கும் கீழ்த்தனமாக தான் நடத்திட்டு இருக்க. இது எதுவுமே தெரியாமல் நாங்கள் உங்ககிட்ட வந்து பேரம் பேசலை, எப்போதுமே பணத்தாசை பிடிச்சு தானே அலைஞ்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போதும் இங்கே பாருங்க வார்த்தை அளந்து பேசுங்கன்னு சொல்லி இங்கே கையெடுத்து நீட்டி ஓவராக சத்தம் போடுறாங்க விஜயா. விஜயோட பணத்தை மாதிரி அடக்கி ஆகணும் அப்படின்னு நினச்சி எங்கள் வக்கீலும் போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. போலீஸ் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வக்கீல் இருக்க ஆஃபீஸ்க்கு வரேன். சார் இவங்க தான் நான் சொன்ன லேடி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க சார். ஒரு பிரச்சனை நடந்தது, அதுக்காக நாங்கள் முடிக்க வேண்டியதெல்லாம் முடித்து இங்கே கேஸையும் வாபஸ் வாங்க வச்சாச்சு. அதுக்கான பணத்தையும் வாங்கிக்கிட்டு தான் இங்கே கேஸ் வாபஸ் வாங்கினாங்க. இப்போ வந்து மொத்த பணத்தையும் எனக்கு தானே வந்து சேரணும், என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி இங்கே சண்டை பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களே கொஞ்சம் கேளுங்க சார், இல்லைனா இப்போவே இவங்க மேலே கம்ப்ளைண்ட் தரேன், நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி இங்கே வக்கீல் வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுத்துட்றாரு. அதனால் விஜயாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சார் நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு விஜயாவும் சத்தம் போடுறாங்க. யார் நீ அம்மா, நீ எந்த தப்பும் பண்ணலையா? அப்போ தப்பு பண்ணாம தான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? நீ எதுக்காக இப்படி இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அதான் கேஸ் வாபஸ் வாங்கிட்டல, அதுக்கான பணத்தை வாங்கிட்டல, பின்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, சார் அவரே எனக்காக கொடுக்க வேண்டிய பணம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதில் பாதி பணத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தை அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் அஞ்சு லட்ச ரூபா லம்பா வாங்கிக்கிட்டு இப்போ ரெண்டு லட்சத்தை மட்டும் எனக்கு கொடுத்தா அதில் என்ன சார் நியாயம் இருக்குது? அதை கேட்கறதுக்காக தான் வந்தேன். அதை கேட்க வந்த என்ன இப்போ தேவையில்லாமல் பிரச்சனையில சிக்க விடுறாருன்னு சொல்லி இங்கே விஜயா சத்தம் போடுறாங்க. சார் நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் நியாயமாக தானே சார் கேள்வி கேட்டு என்னை எதுக்கு சார் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு விஜயா சத்தம் போடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் அண்ணாமலை முத்துன்னு எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வர, என்ன சார் என்ன பிரச்சனை, எதுக்காக எங்கள் அம்மா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு எங்கள் முத்து கேட்குறாங்க. அப்போ தான் அந்த வக்கீல் வராரு. நான் நான் தான்ப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லி வரும்போது, என்ன சார் என்னாச்சு, அம்மாவுக்கு மேலே எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. உங்கள் அம்மா பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. உங்ககிட்ட இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நான் வாங்கினேன்ல, அதில் ரெண்டு லட்ச ரூபாய் இவங்களுக்கு கொடுத்ததுனால தான் இவங்க அந்த கம்ப்ளைண்ட்டே வாபஸ் வாங்கினாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபாயை நான் முழுசாக வாங்கியிருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த பணத்தையும் வாங்குறதுக்காக என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க முத்து. உண்மையிலே உங்கள் அம்மா பணத்தாசை பிடிச்சவங்க தான். அவங்கள பற்றி விசாரிக்கும் போது கூட நான் இந்த அளவுக்கு யோசிக்கல. ஆனால் இப்படி நேரில் வந்து பிரச்சனை பண்ணுற இவங்களை என்னால் எப்படி சும்மா விட முடியும்? இவங்களுக்கெல்லாம் அப்பப்போ தக்க பாடத்தை வந்து சொல்லி கொடுக்கணுன்றதுக்காக தான் நானும் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட முத்து, சார் அம்மா இதை தெரியாமல் பண்ணியிருப்பாங்க சார், விட்டுருங்க சார்னு சொல்லி கெஞ்சுறாங்க. பாத்தியா முத்து, நீ அங்கங்கே அந்தந்த பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அஞ்சு லட்ச ரூபாயை கொண்டு கொடுத்தன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இடையில இவ இங்கே வக்கீல் கொடுக்குறாங்கன்றதுனால ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு இங்கே சத்யா மேலே இருந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கான்னா இவ எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு பிறப்பா இருப்பான்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை திட்டவும் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட பணத்தாசை படித்தவ ஒரு நாளாவது போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தால் தான் இந்த மாதிரி தவறு இனிமேல் யார்கிட்டையும் செய்யக்கூடாதுன்ற புத்தினாலும் வரும். மீனா கிட்ட வீட்டில் தவறாக நடந்துக்க கூடாதா என்ற எண்ணமும் அப்போதான் இவளுக்கு வரும். இவளை இங்கே விட்டுட்டு போறதான் சரின்னு எனக்கு தோணுதுன்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. முத்து வந்துட்டு அப்பா வேணாப்பா ப்ளீஸ்ப்பா அம்மாப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் அதுக்காக எங்கள் அண்ணாமலை இறங்கி போகிறதா இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த நிலைமைக்கு இவ வந்தே ஆவான்னு எனக்கு எப்போவோ தோணுச்சு. இன்னைக்கு இது நடந்திருக்கு. இவ இங்கே இருந்து திருந்தி வரட்டும், நம்ம போலாம் முத்துன்னு சொல்லி இங்கே வெளியில வந்து நிற்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப சோகமாக இருக்கிறது முத்துக்கே கஷ்டமாக தான் இருக்கு. அப்பா நீ ஏன் வருத்தப்பட்டு தானேப்பா நிற்கிற அம்மாவை நினச்சின்னு சொல்லும்போது, அம்மாவை இனிமே இப்படி ஒரு நிலைமையில பார்க்கக்கூடாதுன்ற கவலையில இருந்துட்டு இருக்கேன். இனிமே இப்படிப்பட்ட நிலைமை வரக்கூடாதுன்னா இன்னைக்கு ஒரு நாள் அவள் இருந்தாதான் அவளுக்கு அந்த புத்தி வரும், அவள் திருந்துவான்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை சொல்லவும் செய்கிறாரு. உள்ளே இருக்க எங்கள் விஜயா வந்து பயந்து நடுங்கி அதுவும் அண்ணாமலை பேசிட்டு போனதை நினச்சி கவலைப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க.